ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பட்டன் ரோஸ் சாகுபடி பண்ணியிருக்கோம். பட்டன் ரோஸ் வாங்கிட்டு வந்து நடவு பண்ணியிருக்கோம். நம்ம ஏன் வந்து பட்டன் ரோஸ் போட்டிருக்கோம், அப்புறமா இது வந்து என் எவ்வளோ விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்ற மொத்தமாக டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு வீடியோவாக பார்க்கலாம். ஸோ இதுதான் நீங்கள் நம்ம சேனலில் மொதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன் வந்து பட்டன் ரோஸ் போட்டேன் அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ வந்து நமக்கு வந்து இடம் இருக்குது பார்த்திங்கன்னா, மிச்ச இடங்கள்லாம் வந்து கரும்பு தான் இருக்குது. கரும்பு பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஒரு வருஷம் பயிர், ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம கையில் காசு வரும். இதுவே நம்ம வந்து ரெகுலராக நமக்கு ஒரு இன்கம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி பூ சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பட்டன் ரோஸ் போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கேன் நீங்கள் யாருன்னா விவசாயம் தான் பண்ணுறீங்க அப்படின்னா எப்பயுமே உங்கள் நிலத்தை நாலாக பிரிச்சுக்கோங்க. ஆண்டு வருமானம், மாத வருமானம், அதுக்கப்புறமா வந்து முடிஞ்சால் வார வருமானம், அதுக்கப்புறமா நாள் வருமானம் அப்படின்ற மாதிரி மாற்றிக்கோங்க. நாலு நாலு விதமான வருமானம் வர மாதிரி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆண்டு வருமானம். ஆண்டு வருமானத்தை பொறுத்த வரைக்கும் கரும்பு அந்த மாதிரியான பயிர், அதாவது ஒரு வருஷ பயிர் வந்து ஆண்டு வருமானம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வர மாதிரி, அதாவது மாதம் மாதம் வர வருமானம் மாதிரி பாருங்கள். சின்ன சின்ன பயிர் வச்சு எடுக்கணும் இல்லையா, நெல் அந்த மாதிரி போட்டு எடுக்கிற மாதிரி அது பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து வார வருமானம் அப்படின்னா என்னென்னா, காய்கறி பயிர்கள் அந்த மாதிரி இப்போ பண்ணுறத வந்து வார வருமானம் அது வந்து வர மாதிரி இப்போ ஐடியா பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இன்னுமே வந்து வருட வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இருபது வருஷம் அப்படின்ற மாதிரி பெரிய பெரிய மரங்களை நட்டு வைக்கணும். தேக்கு மரம் அந்த மாதிரி வரப்போகிறவங்களாம் மரங்களை நட்டு வைங்க. அது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு கழிச்சு நமக்கு ஒரு நல்ல ஈல்டு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பிரித்து வச்சுக்கோங்க. வா வார வருமானத்தில் காய்கறி அந்த மாதிரி பயிர் பண்ணுங்கள். நாள் வருமானத்தில் தினமும் வருமானம் வர மாதிரி இந்த மாதிரி பூ, அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி நாள் மாடு வாங்கி வளர்க்குறது, இந்த மாதிரி பண்ணுறது வந்து நாள் வருமானம் அப்படின்னு சொல்லலாம். இப்போதைக்கு நான் வந்து எவ்வளோ இடம் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட் இருபது சென்ட் கணக்கு தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து முதல் தடவை அனுபவம் வேணும் அப்படின்றதுனால சரி கம்மியாகவே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபது சென்ட் போட்டிருக்கேன். இந்த இருபது சென்ட்டுக்கு மொத்தம் பார்த்திங்கன்னா அறநூறு கன்று பிடிச்சிது. இதிலே கொண்டு நம்ம இன்னும் இரநூறு கன்று சேர்த்து கூட நடலாம். ஆனால் நான் வந்து கொஞ்சம் இடைவேளை அதிகமாக விட்டு நட்டிருக்கேன். அறநூறு கன்று எனக்கு பிடிச்சிருக்கு. அறநூறு கன்று அறநூறு கன்று இருக்காது, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு கன்று தான் வந்து இறங்குச்சு. அதுலேயும் நாலு கன்று வந்து செத்து போச்சு. அப்போ மிச்ச கணக்கு ஒரு ஐநூற்றி தொண்ணூறு கன்று அப்படின்னு கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு கன்று எனக்கு இங்கே நிலத்துக்கு வந்து இறங்குறதோட சேர்த்து இருபத்தஞ்சி ரூபா கணக்காகுது. அப்போ அறநூறு கன்றுக்கு என்ன அப்படின்றத கணக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பள்ளம் எடுக்க ஆள் வர சொல்லியிருந்தோம், பார்த்தா அவங்க வரல. அப்புறம் நாங்களே ரெண்டு பேர் சேர்ந்து எடுத்துட்டோம் பள்ளம் எல்லாத்தையுமே. பள்ளம் நாங்களே எடுத்துட்டோம். பள்ளம் எடுத்து முடிச்சுட்டு அடுத்த நாள் ஒரு நாள் ஆற விட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து நட்டோம். நட்டது வந்து நாலு பொம்பளை ஆளுங்க வந்தாங்க. அவங்கள வச்சு நாங்கள் நட்டு முடிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸ். பட்டன் ரோஸ்னால் வந்து இந்த நம்ம மல்லிப்பூ கூட சேர்த்து வச்சு கட்டுவாங்க தெரியுமா, மல்லி முல்லை அது கூட சேர்த்து வச்சு கட்டுவாங்க தெரியுமா, அந்த பூ வந்து இது. நிறைய பேர் வந்து பன்னீர் ரோஸ் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இந்த பட்டன் ரோஸ்லேயே நிறைய ரகம் ரகம்லாம் இருக்குது. இது வந்து மூக்குத்தி ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்கெட்டுக்கு அனுப்புகிற ரோஸு அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட சொல்லுவாங்க. நம்ம வாங்க போகிற இடத்துல விசாரித்தாலே இந்த ரோஸுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் தெளிவாக சொல்லுவாங்க, எதுன்னு காமிப்பாங்க.
நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பட்டன் ரோஸ்னு தெளிவாக சொல்லி கேளுங்க. ஏன்னா நிறைய ரகங்கள் இருக்கிறதுனால குழம்பிடும். அப்புறம் வேறு ஏதாச்சும் ரோஸ் வாங்கிட்டு வந்துடுவீங்க. ரோஸுங்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு புதுசாக நம்ம கன்று வாங்குகிறோம் பார்த்தீங்களா, வாங்கும் போதே நமக்கு பூவோட தான் வரும், பூ மொட்டோட தான் வரும். அதை தான் நம்ம அப்படியே நம்ம வந்து நடவு பண்ணுறோம். அது வந்து கிளைக்க கிளைக்க நமக்கு வந்து செடி பெருசாக பெருசாக தான் நமக்கு பூ அதிகமாக பூ அதிகரிக்கும். அப் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த பூ எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் போட முடியும். இப்போ எடுத்துன்னு வந்து இப்போ நம்ம நட்டிருக்கோம், இப்போயே பூ இருக்குதான் நம்ம நம்மக்கிட்ட. ஆனால் வந்து ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோக்கு மேலே வரும்போது தான் நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம். அப்போ தான் நமக்கு வந்து அது கட்டுப்படி ஆகும். சும்மா வந்து கால் கிலோலாம் எடுத்துகிட்டு போக முடியாது இல்லையா. அது வந்து அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆகிடும். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நம்ம நம்மளால் வந்து பூ பறிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த இருபது சென்ட்டுக்கு அதிகபட்சம் எவ்வளோ நான் பூ வரும் அப்படின்னு நம்ம மார்க்கெட்டில் விசாரிக்கும் போது ஒரு நாளைக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ பூ வரைக்கும் கூட பறிக்க முடியும். நல்லா சீசன் நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அந்த அந்தளவு பூ பூக்கும். ஆனால் அதே நேரத்தில் கம்மியாகிடுச்சு, கம்மியாக பூக்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது அந்த ஒரு சீசன் இருக்கும் எல்லா பூவை பொறுத்த வரைக்கும், அது வந்து எல்லாருக்குமே அந்த நேரத்தில் கம்மியாக தான் பூக்கும். ஸோ அப்படி கம்மியாக பூக்க ஆரம்பிச்சிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா இதே இருபது சென்ட்டில் ஒரு கிலோ பூ கூட வராது அப்படின்னு சொல்கிறோம் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து எப்போ நடக்கும்னா நம்ம நட்டதுலேருந்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கழிச்சு செடியெல்லாம் நல்லா பெருசானதுக்கப்புறம் தான் இந்த விஷயம். ஆனால் இப்போ நம்ம நட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படி பெருக்க ஆரம்பிக்கிறோம். அப்புறம் அப்படியே அப்படியே செடி வளர வளர நம்ம வந்து நல்லா நிறைய நிறைய பூ பறிக்க முடியும். ஓகேங்களா. இப்போ விலையை பற்றி பார்ப்போம். விலையை பற்றி பார்க்கும்போது நல்ல ஒரு விசேஷ நாள், ஆயுத பூஜை, தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரிலாம் நல்ல விசேஷ நாள் வரும்போது ஒரு இரநூறுவாய்க்கு மேலே தான் இந்த பூ வந்து கண்டிப்பாக விற்கிது. ஆனால் அதே சாதா நாளில் சாதா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூறுரூவா, ஐம்பது, அறுபது, எழுபது இந்த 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 ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு க இதுக்கு அதிகமாக விற்கிறது கிடையாது. சாதா நாள் தவிர்த்து ஒரு முகூர்த்த நாள் அப்படின்னும் போது நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது ரூபா அந்த கணக்குள்ளே விற்கிது. ஆனால் ரேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து முடிவு பண்ணவே முடியாது. இதே முகூர்த்த நாளில் கூட முப்பது ரூபா விற்ற கதைலாம் இருக்குது. ஏன்னா பூ அதிகமாகிடுச்சு, எல்லோரும் நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க இதே ரோஸு. ஸோ அப்படி நிறைய பேர் போடும்போது இந்த பூவை வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு வாங்குறதுக்கு கூட ஆள் இல்லாமல் அப்படி இருந்த கதையும் இருக்குது. மார்க்கெட்டில் நமக்கு இதுக்கு முன்னாடி பூ எடுத்துன்னு வந்தவங்களாம் சொல்லுவாங்க, இதே ஒரு கிலோ பூவை வந்து நல்ல விலைக்கும் போட்டிருக்கோம், இதே பூவை வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு வாங்க ஆள் இல்லாமே இருந்துருக்குதுப்பா. ஸோ வந்து எல்லோரும் நட்டுட்டாங்க அப்படின்னா நமக்கு இருக்காது. எல்லா பூவை நிறைய பூ வந்து வரத்து அதிகமாகி போச்சு அப்படின்னா ரேட் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். ஸோ அதனால் இது வந்து நம்ம சொல்லவே முடியாது. ரேட்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்றத சொல்ல முடியாது அப்படின்றது தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்க நிலவரம். அப்போ நீங்கள் நினைக்கலாம், அப்போ நீ ஏன்டா போட்ட அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். நான் வந்து சரி நம்ம இருபது சென்ட் தான் போடுறோம், எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து பெரிய நஷ்டம் வந்துடாது அப்படின்ற ஒரு யோசிச்சு தான் நான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் அதனால தான் நான் இருபது சென்ட்டோட நிறுத்திட்டேன். ரொம்ப அதிகமாக போட்டு அப்புறம் நமக்கு நல்ல ரேட்டு போகல அப்படின்னா நம்ம செஞ்ச செலவு ஃபுல்லாகவே வந்து நஷ்டத்தில் போய் முடிஞ்சிடும். சரி போதும், இந்த இருபது சென்ட்டு போதும், இதில் முதல்ல எடுப்போம், அப்புறமா விலை எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து போடுறதா இல்லை வேணாமான்றதை அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போதைக்கு இந்த இருபது சென்ட் போட்டிருக்கேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு யாருக்குன்னா வந்து இந்த மாதிரி ரோஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த ரேண்டமாக வீடியோஸ் பார்த்துட்டு கண்மூடித்தனமாக அப்படியே போய் போடாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யணும். உங்கள் மண் வந்து தண்ணி நிற்காத மண்ணாக இருக்கணும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் வடிகால் உள்ள மண்ணாக இருக்கணும் ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கப்புறமா நேராக உங்கள் சைடு உள்ள மார்க்கெட்டுக்கு போய் விலையை விலையெல்லாம் கொஞ்சம் விசாரிங்க. எந்த பூ வந்து நல்ல ரேட்டு போகுது, எந்த பூ எப்படி இருக்குது, இப்போதைக்கு என்ன விலை நிலவரம் இருக்குது அப்படின்றத விசாரிங்க. அப்புறமா வந்து கன்று வாங்குகிற இடத்த வந்து நீங்களே கொஞ்சம் நேராக போய் வாங்கிட்டு வர மாதிரி பாருங்கள். அப்புறமா கன்று வாங்கிட்டு வர்றது உங்கள் உங்கள் இடத்துக்கும் நர்சரியிலேருந்து வர கன்று எடுத்துகிட்டு வந்து உங்கள் இடத்தோட சேர்க்கறதோட எவ்வளோ செலவாகுது அப்படின்றத கணக்கு பண்ணுங்கள். இதெல்லாம் கணக்கு பண்ணி பூ பறிக்கிறதுக்கு ஆள் வருவாங்களா அப்படின்றத யோசிங்க. அப்புறம் அப்படி இல்லை ஆள் வரல அப்படின்னா நம்மளாலே பறிக்க முடியுமா அப்படின்றதையும் யோசனை பண்ணுங்கள். நான் இருபது சென்ட் போட்ட காரணமும் இதுவும் ஒன்று. அப்படி ஆள் வரலனாலும் நம்மளே நம்ம நம் நான் ஒருத்தன், அப்படி இல்லைன்னா என் கூட இன்னொரு ஆள் யாருன்னா வந்தாங்கன்னா கூட ரெண்டு பேர்லேயே முடிஞ்சிடணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து கம்மியான இடம் போட்டிருக்கேன். அதுவும் நான் கம்மியான இடம் போட்டதுக்கு மெயின் ரீசன் அது ஒன்று. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சில ரீசன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறமா பூ போடுங்க. இது வந்து ஒரு சில நேரத்தில் ஆள் வரமாட்டாங்க பறிக்கிறதுக்கு, வேறு வேலைக்கு போயிடுவாங்க, ஏரி வேலைக்கு போயிடுவாங்க, நடவு நடுறது அப்படின்ற மாதிரி அந்த வேலைக்கு போயிட்டாங்கன்னா நமக்கு வரமாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு எவ்வளோ எவ்வளோ நம்மளால் எவ்வளோ பண்ண முடியும் அப்படின்றத அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறமா போடுங்க. எடுத்தோடனே கண்மூடித்தனமாக போட்டிங்க அப்படின்னா அது வந்து லாஸ்ட்டில் தான் போய் முடியும். பராமரிக்க முடியாமல் போயிடுச்சுன்னா வேஸ்ட்டு. அப்புறம் உங்கள் சைடு மார்க்கெட் ஒன்றும் சரியில்லை அப்படின்னாலும் அதுவும் வேஸ்ட் ஆயிரும். ஸோ வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா போடுங்க. இது தவிர்த்து உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.